புனித வாரத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பர்களே, 2000ஆம் ஆண்டிலே நம்முடைய முன்னாள் திருத்தந்தை புனித ஜான் பால் II அவர்கள் இறை இரக்க திருவிழாவையும் இறை இரக்க நவநாளையும் மனுக்குலத்திற்கு அறிமுகம் செய்தார். ஆம், பெரிய வெள்ளி தொடங்கி அதற்கு அடுத்து வருகின்ற ஈஸ்டர் கழிந்து வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரை இறை இரக்கத்தின் வாரமாகவும், பெரிய வெள்ளி முதல் அதைத் தொடர்ந்து வருகின்ற சனிக்கிழமை வரை இறை இரக்க நவநாள், ஆண்டவருடைய வேதனை நிறைந்த பாடுகளை நினைத்து நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களை வைத்து ஜெபித்து நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்த பிற்பாடு ஈஸ்டருக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இறை இரக்க திருநாளை கொண்டாட தூய ஃபவுஸ்டினா வழியாக கிடைத்த அழைப்பை திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்கள் உறுதி செய்து திருச்சபைக்கும் மனுக்குலத்திற்கும் அறிமுகம் செய்தார். ஆகவே இதை கேட்கின்ற நீங்கள் ஒவ்வொருவருமே பெரிய வெள்ளிக்கிழமை முதல் தொடர்ந்து 9 நாட்கள் இறை இரக்க நவநாளை செய்து நல்ல பாவ சங்கீதம் செய்து உங்கள் குடும்பத்திற்கும் நம் இந்திய தேசத்திற்கும் இந்த உலகத்திற்கும் வேண்டிய அருள் வளங்களை கேட்டு ஆண்டவருடைய இரக்கத்துக்காக ஜெபியுங்கள். இறை இரக்க ஞாயிறை, ஆண்டவருடைய கருணையின் ஞாயிறை இந்த உலகத்திற்கு கருணை நனைகின்ற ஞாயிறாக ஒப்புக்கொடுங்கள். ஒவ்வொரு நாளும் அந்த இறை இரக்க நவநாளை உங்களுக்காக இதில் வெளியிடுவோம். விருப்பம் உள்ளவர்கள் என்னோடு சேர்ந்து அந்த இறை இரக்க நவநாளை ஜெபிக்கலாம். ஆண்டவரின் இரக்கமே மனுக்குலத்தின் மீட்பு.